ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூப்பரான சுவையான டிஃப்ரெண்ட்டான கோஸ் சட்னி தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. வாணலியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு கப்பு முட்டைக்கோஸை இதில் சேர்த்துடலாம். முட்டைக்கோசு வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கும்போது உங்களுக்கு யோசனை வருதோ இல்லையோ, 1000 பேருக்கு 1000 யோசனை வரும். ஆனால் உங்களுடைய பாதை சரியானதாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமும் யோசிக்காதீங்க, மகிழ்ச்சியோடு பயணிங்க. இப்போது முட்டைக்கோசு நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே வாணலியில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து அதில் ஒரு கைப்பிடி அளவு உளுந்து, 5 வரமிளகா, 4 பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூனு கடுகு, அரை ஸ்பூனு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம். திருப்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் அலசி ஊற்றிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் 1/4 ஸ்பூனு வெந்தயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதை வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. வேறு பவுலுக்கு மாற்றிடுவோம். இப்போ எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றியாச்சு. டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கார சட்னி ஸ்டைலில் ஒரு முட்டைக்கோஸ் சட்னி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நாமும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends. நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நாங்கள் போடுற டிஷ்ஷஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.